இந்த நாடகம் மட்டுமல்லாமல் எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் சிறந்த எழுதி கொண்டு சிறந்த முறையில் நடத்தி தங்களது எல்லா பெறுவார்கள் கேட்டுக்கொண்டு அடுத்தபடியாக ஆடல் அழகி அபிமன்யு சுந்தரி
அழகி சுந்தரி
ரெண்டாயிரம்,
நாட்டி தாரகை
ஆஹா
ஐயாயிரம், பத்தாயிரம், நூறு, இரநூறு, முந்நூற்றம்பது.
நாடான சிங்காரி நாட்டி பேரரசி ஆடுவது மயில் பாடுவது குயில். ஏத்துற எனக்கு என்னடா பண்ற? ஒன்று ஏத்து இல்லை இறக்கு.
வைகாசி மாதம் முடிஞ்சுல, சீசன் குறையுது இல்லை, அப்போ ரேட்டு கம்மியாகும்ல.
வயசு முடிஞ்சா சீசன் குறைஞ்சா அப்படி சொல்லாத தம்பி.
அப்புறம்
ஆம்பளைங்க வந்து குட்டிக்காரன் அடித்து நெருப்படுத்து உடம்பு பூரா சீமத்தில் ஊற்றி கொளுத்துனாலும் சரி, ஆம்பளைங்கெல்லாம் மூவாயிரம் ரெண்டாயிரம் இவ்வளோதான் வரும்.
ஆ சரி.
பொம்பளைங்க வந்து சும்மா நின்னா போதும், ஆட தெரியாது பாட தெரியாது, சும்மா இந்த இப்படி நீட்டிக்கிட்டு நின்னா போதும்.
ஆ
ஐயாயிரம் ஐயாயிரம் காசு கொடுத்தா வருவாங்க, இல்லை வண்டி வர மாட்டாங்க.
ஆ
இன்னைக்கு வந்திருக்க பிள்ளைலாம் ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபா கேட்கு.
அப்படியாண்ணே?
பா ஆளுதான் சின்ன பிள்ளை குட்டையாக இருக்குது, இப்போ செய்கிற சேட்டை பேச்சை பார்க்கல,
சரி.
ஐயோ
ஐயோ,
வண்டியில் போகிறப்ப கேட்க முடியாது.
காது ரத்தம் வருதா?
ஐயோ நத்த கொட்டை எல்லாம் வருதுரே.
ஆ
அகிலானே அடுத்தபடியாக அடியன் சின்னவன் சிறியவன்
ஆ
சொல்லிட்டு நான் பேர் சொல்லிட்டு தான் சொல்லுவேன்.
என்ன பேர்ரா?
இன்றெல்லாம் புகழுடைய அன்பு சகோதரி எங்களது மணப்பாறை சேர்ந்த சத்யா அவர்கள் இவருடைய டான்ஸ் மீன் காமிக்.
குதிரவாளு குழுங்குதடி குமரி நீயும் நடக்கையிலே கெண்ட மீன் தெரியுதடி கண்ண சிமிட்டி முழிக்கையிலே. குதிரவாளு குலுங்குதடி புல குமரி நீயும் நடக்கையிலே கெண்ட மீன் தெரியுதடி நீதான் கண்ண சிமிட்டி முழிக்கையிலே. குயிலாட்டம் ஓ அழகு புரட்டி போடுது என் அழகு, குயிலாட்டம் ஓ அழகு புரட்டி போடுது என் அழகு. குதிரை வாழு குள்ளுங்குதடி புள்ள குமரி நீயும் நடக்கையிலே கெண்ட மீன் தெரியுதடி நீதான் கண்ண சிமிட்டி முழிக்கையிலே.
இந்த பாட்டெல்லாம் எங்கனே இருக்குது?
எப்பா
புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறீங்க, புதுசு புதுசாக பாடுறீங்க. இந்த பாட்டெல்லாம் கேட்டதே இல்லை, அருமையாக இருக்குது.
தெம்மாங்கில் வருதுடா. ஆஹா ம்
இருந்தாலும் அழித்தபடியாக அடியேன் சின்னவன் சிறியவன் சிறிது களவு வந்து கொண்டிருப்பவன் அடியேன் உங்கள் வீட்டு பிள்ளை மறைந்த மாமேதை சிறுபணியர் கே சி ராஜா அவர் மகன் சீனு என்று சொல்லக்கூடிய சின்னசாமியை நான் உங்கள் முன் பப்புன் சந்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. அடிக்கடி உள்ளவன் அடிக்கடி வெளியே வருவேன். குற்றம் குறை இருந்தால் தங்கள் வீட்டு சிறுபிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னித்து ஆதரிப்பரோ அதுபோல தாங்களெல்லாம் என்னை மன்னித்து ஆதரிக்க வேண்டும் தெரிவித்துக் கொண்டு தாங்களுடைய அன்புக்காக அடியேன் என்றென்றும் காத்து கொண்டு போய் தெரிவித்துக் கொண்டு காலத்தம்ம காரியக்கேடு பொம்பளை பிள்ளை விட்டு நம்ம திறமையை காட்டணும்.
அம்மா ஆ சரி விடு, போ போ பார்த்துக்கலாம்.
ஏன்னா கொக்கர் பூஜை ஆயிடுச்சு, வர முடியாது, மாற்ற முடியாது.
ஏய் போக போக பார்த்துக்கலாம்டா.
எனக்கு கூட பிரச்சனை, கதை படிக்கிறவங்களாம் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியல. சரி இருக்கட்டும், ஏதாவது பொம்பளை வேணும் அப்படிங்கிறனால ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதெல்லாம் நம்ம பொழப்பு என்னாகுங்க.
ஆ பப்பா பப்பா பப்பா
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதெல்லாம் நம்ம பொழப்பு என்னாகுங்க.
பப்பா
விட்டுடு தம்பி இது வேணா தம்பி, அத்தனை பேரு எப்போ நம்மள நம்பி. விட்டுடு தம்பி இது வேணா தம்பி, அத்தனை பேரு எப்போ நம்மள வந்து ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் வல்லாதீங்க, பேரு கட்டி போனதில்லாம் நம்ம பொழப்பு எல்லாம் அண்ணாச்சி நீங்க எப்போது என்ன தப்பாக என்ன வேண்டாம், பின்னால கெட்டு போவேணும் என்று ஆராய்ச்சி பண்ண வேண்டாம்.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. ஆமா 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 ஆமா.
ஊரில உலகத்தில எங்க கதை போலது நடக்கலையா, வீட்டையும் மறந்து போட்டு வேற ஒரு நாட்டுக்கு போகலையா.
பாப்பா பாப்பா பாப்பா.
மன்மதிலீலைய வென்ற உருண்டோ,
இல்லே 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 இல்லே
மங்கையில்லாத ஒரு வெற்றியும் உண்டோ.
இல்லே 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 இல்லே.
மன்மதிலீலைய வென்ற உருண்டோ, மங்கையில்லாத ஒரு வெற்றியும் உண்டோ. காதல் ஈடேறே பாடிய கூட ஒரு
ஊரு விட்டு ஊரு வந்து பாப்பா
காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கட்டி போனதுடா நம்ம பொழப்பு எல்லாம் அங்க.
பாப்பா பாப்பா.
ஆனா பிறந்தா எப்போது பொண்ணு அன்பாக என்ன வேண்டும், வீணா தெரிஞ்சா ஆனந்த இல்ல வேற என்ன சொல்ல வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா
வாழ்க்கையை இணைக்கணும்னா மஞ்சள் கொடி வாசனை பட வேண்டும், வாலிப இணைக்கணும்னா பொண்ணை இப்போ ஆசையில் தொட வேண்டும். கல்லையை தேடுங்க கற்பனை வரும்,
ஆமா ஆமா ஆமா
கல்லது ஆயிரம் கவிய வரும்.
ஆமா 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 ஆமா.
கல்லையை தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் கவிய வரும். காதல் ஈடேறே பாடிய கூட ஒரு வீட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பெருகட்டி போனதுனா நம்ம பொழப்பு எல்லாம்.
ஊரு விட்டு ஊரு வந்து.